வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் கூடலூர் கோக்கால் பகுதியில் கடந்த ஜூலை மாத இறுதியில் பொதுமக்களின் குடியிருப்பு பகுதியில் நில விரிசல்கள் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து 6 வீடுகள் மற்றும் முதியோர் காப்பக கட்டிடங்கள் இடிந்து விழுந்தது. இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்கள் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டனர். கூடலூர் அரசு மருத்துவமனை கட்டுமான பணிகளால் இப்பகுதியில் வீடுகள் சேதமடைந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வந்தனர். மேலும் கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டு ஏராளமானவர்கள் பலியானதால் கூடலூர் பகுதியில் நிலச்சரிவு அபாயம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து புவியியல் துறையினர் இன்று காலை 9 மணி முதல் கோக்கால் பகுதியில் ஆய்வு நடத்தி வருகின்றனர். நில விரிசல்களுக்கான காரணங்கள் குறித்த விவரங்கள் அதன் பின்னரே தெரிய வரும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
Yes, that's what we are expecting that we know na.
இதனிடையே பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கு அரசு புதியதாக மாற்றிடத்தில் வீடுகள் கட்டித்தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ಈಗ.
கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
ಅವಳಿಗೆ ಎದ್ದರಿದ್ದೀರ ಬಿಡು. 40 ಲಕ್ಷಕ್ಕೆ ಮನೆ ಕಟ್ಕೊಂಡು. ಎಲ್ಸಕತ್ತ ಅದ್ರೊಂದು ಎಲ್ಸ.
இன்று காலை இந்திய புவியியல் மூத்த ஆராய்ச்சியாளர் பினோயோ கர்க் தலைமையில் ஆய்வு வல்லுநர்கள் வீடுகள் சரிந்துள்ள சம்பந்தப்பட்ட பகுதியில் ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வு முழுவதும் முடிக்கப்பட்ட பின் தம் முழுமையான தகவல்களை கூற முடியும் எனவும் இது சம்பந்தமான அறிக்கையை தமிழக அரசுக்கு அறிவிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர். உடன் பொதுப்பணித்துறை உயர்.